இருக்கிறாங்க, பிளாக் மேஜிக்னு சொல்லுவாங்க. அவங்களோட பிளாக் மேஜிக்க பத்தி நிறைய அவங்களோட தகவல்கள் இருக்குது. அவைகள்ல அது அந்த பிளாக் மேஜிக்ன்றது தான் அந்த கபாலா, இப்லீஸ் அவங்களுக்கு கொடுத்த வேதம். இந்த வேதத்தை வச்சு உலகத்தை ஆட்டி படைக்கிறதுக்காக வேண்டி இவங்க முயற்சி செய்யறாங்க. அதுக்கு உதவியா இப்லீஸும் ஷைத்தான்களும் உதவி செய்யறாங்க. அவங்களோட வேலை வெட்டிகளுக்கு அந்தந்த நேரத்துல ரகசியம் பேசுவாங்க. அவ குர்ஆன்ல சொல்றான், இன்ன ஷயாத்தீன லயூஹூன இலா அவுலியாஇஹிம். இந்த ஷைத்தான்கள் இருக்கிறாங்களே, இந்த யூதர்களாகிய அவங்களோட பொறுப்பாளர்களோட ரகசியம் பேசுறாங்க. அவங்களோட வேலை வெட்டிகள் எல்லாம் ஒசந்து போயிட்டுரும், உலகத்துல பெரிய இடம் பிடிச்சிடும், யாராலையும் மோத முடியாத அளவு பெரிய ஸ்தானம் வந்துடும் அவங்களுக்கு. இப்படி நிறைய நபிமார்களோட முரண்பட்டாங்க, கொலை செஞ்சாங்க, நபிமார்களை பொய்ப்பிச்சாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஃபரீகன் கஸ்ஸப்தும் வ ஃபரீகன் தக்துலூன். நபிமார்கள்ல நிறைய பேரை நீங்க கொலை செஞ்சீங்க, நிறைய பேரை பொய்ப்பிச்சீங்கன்னு குர்ஆன் சொல்லுது. அதுக்கு பின்னால ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய தாய விபச்சாரி என்று படுதூர் சொன்னாங்க. நவுது பில்லாஹ். ஹஜ்ரத் மரியம் அலைஹிஸ்ஸலாத் ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை சிலுவையில அறைஞ்சு கொலை செஞ்சாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் கொலை செய்யப்படல. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அங்க வலக்கின் ஷுப்பிஹ லஹும், அங்க வேறொரு உருவம், வேறொரு மனிதர் அந்த உருவத்துல மாற்றப்பட்டு ஈசா அலைஹிஸ்ஸலாம் பர் ரஃபஅஹு அல்லாஹு இலை, அல்லாஹ்வின் பக்கம் உயர்த்தினான் அல்லாஹ். என்றாலும் யூதர்கள் நினைக்கிறாங்க, நாங்க ஈசாவை தான் கொலை செஞ்சோம், ஈசாவை தான் சிலுவையில் அறைஞ்சோம். அதுக்கு பின்னால ஹஜ்ரத் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களையும் நிறைய நேரங்கள்ல கொலை செய்யறதுக்கு சந்தர்ப்பம் பார்த்து முயற்சி செஞ்சாங்க. புகாரில் ஹதீஸ் வருது, ஒரு முறை பனு பனு நபீர் வாசிகள் யூதர்கள் ஒரு கூட்டம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட வந்து சொன்னாங்க, யார சொல்லலாம், நாங்க எல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள போறோம், நீங்க எங்கட கோட்டையில வந்து எங்களுக்கு கலிமா சொல்லி தரணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட கோட்டைக்கு போனாங்க. ஏற்கனவே அங்க சதி தயாரா இருந்துச்சு. ஒரு சுவருக்கு பக்கத்துல விரிப்பு விரிக்கப்பட்டிருந்துச்சு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு. அதுக்கு நேரா ஒசக்க ஒரு திருக கல்லை ஏற்றி வச்சிருந்தாங்க நபிய மேல தள்ளி விடுறதுக்காக வேண்டி. அந்த இடத்துல போய் உட்கார்ந்து நபி அலைஹிஸ்ஸலாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. திடீரென்று நபி அலைஹிஸ்ஸலாம் எழும்பினாங்க. அல்லாஹ்வுடைய வஹி வருது. நபி அலைஹிஸ்ஸலாம் வஹியோட தொடர்பு இல்லாதவங்களா இருந்திருந்தா அந்த நேரத்துல தாருல் அஸ்பாபுல நடக்கிற எல்லாம் நடந்திருக்கும். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திடீரென்று எழும்பினாங்க, அந்த இடத்தை விட்டுட்டு போனாங்க. சஹாபாக்களோட வெளியானாங்க. உடனடியா அந்த மக்களை நாடு கடத்தினாங்க. கைபர்ல போய் அவங்க குடியேறினாங்க.
அதுக்கு பின்னால பனு குரைதாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை கொலை செய்யறதுக்கு முயற்சி செஞ்சாங்க. கந்தக்குடிய யுத்தத்துடைய நேரம் பத்தாயிரம் காபிர்கள் மதீனாவை சுத்தி வந்துட்டாங்க. இந்த நேரத்துல மூவாயிரத்து சுற்றம் முஸ்லிம்களால எதுவும் செய்ய முடியாது, இவங்க இன்றைக்கு தோல்வியை காணுவாங்க என்று அவங்களோட நினைவு. எனவே மதீனாவுல நபியோட உடன்படிக்கை செஞ்சு வாழ்ந்த யூத கூட்டம் பனு குறைவாக்கள் வெளியாகி போய் அந்த குறைஷியர்களோடு ஒன்று சேர்ந்தாங்க. நபில சலாத்தை கொலை செய்யறதுக்காக வேண்டி. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், இஸ் ஜாஊக்கும் மின் ஃபௌகிக்கும் வமின் அஸ்ஃபல மின்கும் வஇஸ் ஸாகத்தில் அப்ஸார் வபலகத்தில் குலூபுல் ஹனாஜிர் வதظுன்னூன பில்லாஹி ஸுனூன. வேற மைக் இல்லையா? மைக்ல தான் பிரச்சனை இருக்கும். இஸ் ஜாஊக்கும் மின் ஃபௌகிக்கும், உங்களுக்கு முன்னால மேலாலையும் படைகள் வந்துச்சு, அந்த குறைஷியர்களுடைய படைகள். வமின் அஸ்ஃபல மின்கும், உங்களுக்கு உள்ளால இருந்து. அதேதான் வமின் அஸ்ஃபல மின்கும், உங்களுக்கு உள்ளால இருந்தும் படைகள், உங்களுக்கு அடியில இருந்தும் படைகள் வந்துச்சு, அதாவது பனு குறைவாக்கள். அதுக்கு பின்னால ஹஜ்ரத் உமர் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்துல தான் மஸ்ஜிதுல் அக்ஸாவை முஸ்லிம்கள் கைப்பற்றியது இவங்களோட முதலாவது குழப்பத்துடைய முடிவாக ஆகுது. இது அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல தொடர்ந்து சொல்றான், ஃபைதா ஜாஅ வஅது உலாஹுமா, இவங்களோட ரெண்டு குழப்பத்துடைய முதலாவது குழப்பம் எப்ப நிறைவுக்கு வந்துச்சோ, பஅஸ்னா அலைக்கும் இபாதன் லனா, எங்களுடைய சில நல்லடியார்களை நாங்க அவர்களின் பக்கம் அனுப்பி வச்சோம். உலி பஅஸின் ஷதீத் ஃபஜாசு கிலால் அத்-தியார் வகான வஅதன் மஃஊலா. அவங்க ரொம்ப சக்தி உள்ளவர்களா இருந்தாங்க, அவங்களோட சக்திகளை எல்லாம் முறியடிச்சு மஸ்ஜிதுல் அக்ஸாவை கைப்பற்றினாங்க. இதுதான் இவங்களோட முதலாவது குழப்பத்துடைய முடிவாக ஆகுது. அதுக்கு பின்னால் ஹஜ்ரத் உமர் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு என்றைக்கு மஸ்ஜிதுல் அக்ஸாவை கைப்பற்றினார்களோ அதுக்கு பின்னால பாரசி நாட்டை கைப்பற்றினாங்க, அதுக்கு பின்னால ரோம கைப்பற்றினாங்க. இந்த முழு உலகத்துடைய மூணுல ரெண்டு இருபத்தி ரெண்டு லட்சம் சதுர மைல்கள் ஹஜ்ரத் உமருடைய ஆட்சி கீழே வருது. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள ரசூலாக ஆக்கியனுடைய நோக்கத்தை சொல்றாங்க. ரசூல் ரசூலுக்கு ரிசாலத் கொடுக்கப்பட்டது என்பது தூதருடைய தூதுத்துவத்துடைய நோக்கம் என்ன? ஹுவல்லதீ அர்ஸல ரசூலஹு பில் ஹுதா வதீனில் ஹக் லியுத்ஹிரஹு அலா தீனி குல்லி வலவ் கரிஹல் முஷ்ரிகூன். அல்லாஹ் தஆலா நேரான வழியை கொண்டும் ஹக்கான மார்க்கத்தை கொண்டும் தன்னுடைய தூதரை தூதராக்கினார். ஏன் தெரியுமா? லியுத்ஹிரஹு அலத்தீனி குல்லி, இந்த மார்க்கம் எல்லா மார்க்கங்களை விடவும் மேலோங்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ற காலத்துல இது நடக்கல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பப்பட்ட தூதுத்துவத்துடைய நோக்கத்தை அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான்? லியுத்ஹிரஹு அலத்தீனி குல்லி, இந்த மார்க்கம் எல்லா மார்க்கங்களை விடவும் மேலோங்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ற காலத்துல நடக்கல. பலஸ்தீனுடைய மஸ்ஜிதுல் அக்ஸாவுல இப்லீஸுக்கு இபாதத் செய்யப்பட்டு கொண்டிருந்துச்சு. ஈரான் ஈராக்குடைய அந்த பார்சி சாம்ராஜ்யம் நெருப்பு வணங்கியலா இருந்தாங்க. ரோம்ல யூத கிறிஸ்தவர்களுடைய ஆதிக்கம் இருந்துச்சு. இதெல்லாம் இருக்க கொள்ளதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவைகள் எல்லாத்தையும் விடவும் இந்த தீன மேலோங்க செய்யறதுக்குரிய அந்த சஹாபாக்களை உருவாக்கி வச்சுட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தானாங்க. சஹாபாக்கள் உருவாக்கி வச்சுட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தானாங்க. இந்த சஹாபாக்களுடைய உயர்வு தான் இந்த ரசூலுடைய தூதுத்துவம் பூர்த்தி செய்த இடம் தான் இந்த மஸ்ஜிதுல் அக்ஸா கைப்பற்றப்பட்ட நேரம். எல்லா மார்க்கங்களை விடவும் இந்த மார்க்கம் மேலோங்கிற நேரம். பலஸ்தீனுடைய பூமி குஃப்ரை விட்டும் ஷைத்தானுடைய வணக்கத்தை விட்டும் பரிசுத்தப்படுத்தப்படுது. அதுக்கு போனா உமர் கத்தாப் ரலியல்லாஹு காலத்துல அந்த பார்சி, அந்த ஈரான், ஈராக், அந்த ரோம் இவைகள் எல்லாம் கைப்பற்றப்படுது. அந்த இடத்துல அந்த நேரத்துல தான் இந்த குர்ஆனுடைய ஆயத்து ஹயாத்தாகுது. ரசூலுடைய தூதுத்துவத்துடைய நோக்கம் பூர்த்தி செய்யப்படுது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு எந்த ஆட்சிய உலகத்துல நிலைநாட்டினாங்களோ அந்த ஆட்சி எப்படிப்பட்ட ஆட்சி எல்லாம் முழு இஸ்லாமிய சாம்ராஜ்யமும் ஒரே நாடு, ஒரே நாடுதான். அதனுடைய பிரதேசங்களுக்கு கவர்னர்மார் நியமிக்கப்படுவாங்க. ஆனா அதுல நாடு நாடா பிரிக்கப்பட்ட ஆட்சி இல்லை. தஃரீகுல் பிலாத் நடக்கல, ஊர்கள் பிரிக்கப்படுறது நடக்கல. ஒரே தலைமைத்துவத்துக்கு கீழே உள்ள சாம்ராஜ்யம். இதுல யூதர்கள் தோல்வி கண்டாங்க. யூதர்கள் அவங்களுடைய உயர்விலிருந்து தாழ்வு அனுபவிச்சாங்க. அவங்களுக்கு ஒரு பூமி இருக்கல்ல, அவங்களுக்கு சொந்தமா ஒரு நாடு இருக்கல்ல, எல்லாம் முஸ்லீம்கள கையில் ஆகிட்டு. அதுக்கு பின்னால முஸ்லிம்களுடைய உயர்வு காலம், யூதர்களுடைய தாழ்வு காலம். முதலாவது யூதர்களுடைய குழப்பம் முடிஞ்சாச்சு.
இப்ப ஹதரத் உமர் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு எந்த ஆட்சி உலகத்துல நிலைநாட்டினாங்களோ அதே ஆட்சி தான் ஹதரத் உஸ்மான் மூலமா நிலைநாட்டப்பட்டுச்சு. கூடுதலா சில பூமிகள் அதுல வெற்றி கொள்ளப்பட்டுச்சு. அதுக்கு பின்னால் ஹதரத் அலி அதே முறைக்கு தான் ஆட்சி செஞ்சார். ஹதரத் முஆவியா அதே ஆட்சி தான். சென்ட்ரல் கவர்மெண்ட் மாறுது, ஆனா நாடுகள் பிரிக்கப்படலை. மத்திய அரசாக மதீனா இருந்தது கூப்பாவை நோக்கி, கூப்பால இருந்து பக்தாதை நோக்கி, சிரியாவை நோக்கி, துருக்கியை நோக்கி, இப்படி இடங்கள் மாறுது. சென்ட்ரல் கவர்மெண்டா ஆட்சி மத்திய ஸ்தானமாக இந்த பூமியுடைய இடங்கள் மாறுது. ஆனா முழுமையா ஒரே ஒரே நாடாகத்தான் முழு உலகத்துடைய முஸ்லிம்களோட சாம்ராஜ்யம் ஆட்சி செய்யப்படுது. இது முஸ்லிம்களுக்கு எவ்வளவு ஆபியத்துண்டா, இந்த காலத்துக்குள்ளால முஸ்லிம்களோட மேல யாரும் கை நீட்டுறதில்லை, யாரும்.